நான் உங்ககிட்ட கோவப்பட்டதுக்கும் நீ வெறுப்பா இருக்கிறதுக்கும் காரணம் இருக்கு. அதை பத்தி இப்ப பேச வேண்டாம்.
Thanks.
<laughs> மாமான்னே சொல்லலாம். சக்திக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்காம இருந்தாலும் அதுதானே உறவு முறை.
Thanks மாமா.
ம். ஆ, இந்த உதவியை நான் உனக்கு பண்றதுக்கு பின்னால ஒரு சின்ன சுயநலமும் இருக்கு. எனக்காக நீ ஒரு சின்ன உதவி பண்ணணும். சக்திக்காக இந்த உதவியை கேட்கிறேன், செய்வியா? எனக்கு தெரியுமா, நீ இங்க இருக்க போறது கொஞ்ச நாள் தானே. போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உதவியை மட்டும் பண்ணிட்டு போயேன்.
ம்.
ஆறுச்சாமி எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிறானா.
தெரியும்பா.
ஆனா ஊர்க்காரங்கள்லாம் ஐயா நீங்க தான் நிக்கணும், நீங்க தான் நிக்கணும்னு சொல்றாங்க.
வேணாம்ப்பா, நாம நீதி நேர்மை நியாயம்னு பேசுவோம். அவனுங்க குத்து விளக்கு குடம் குடிக்க காசுன்னு கொடுப்பானுங்க. உங்க 50 வருஷ நேர்மையை ஒரு குடம் தோக்கடிச்சிடும்.
ம், கரெக்ட் தான்.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வயசாயிடுச்சு. நிம்மதியா இருக்க வேண்டிய வயசுல படபடப்பா வேலை செய்யறது தேவையா?
அதுவும் நியாயம்தான்.
வா ரேவதி, உங்க அண்ணனை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். கரெக்டா உள்ள வர.
கார்த்திகேயா, உங்க அப்பா உனக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கேன்.
பா.
ஆனா அதையெல்லாம் போட்டு தள்ளுற மாதிரி நானே உனக்கு ஒரு கெட்டதும் பண்ணியிருக்கேன். ஏய், என்னடா சிரிக்கிற?
ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருந்துச்சுப்பா.
அப்பா இப்ப இல்லையா?
இப்ப பழகிருச்சுப்பா.
என்னக்கா, என் அண்ணனை பத்தி என்ன மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா, இவங்க அண்ணன் பெரிய ஜவஹர்லால் நேரு, அவங்கள பத்தி பெருமையா பேசுறதுக்கு.
விஜய், வாயை மூடிக்கிட்டீரு.
என் முன்னாடி பேசுறதுக்கு பயமா இருந்துச்சுன்னா நான் வேணா உள்ள போயிடுறேன்.
பயமெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்பயுமே தப்பான ஒரு விஷயம் நடந்துச்சுண்டா அதை எதிர்த்து முதல்ல குரல் கொடுக்கறது எங்கள் குடும்பமாத்தியா இருக்கும். இப்போ ஒரு தப்பான விஷயம் நடக்க போகுது, அதை எதிர்த்து என்ன பண்ணலாம்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன்.
ஏய், இப்ப எதுக்கு சிரிக்கிற?
என் அண்ணனை எதிர்த்து நிக்க இந்த ஊர்ல எந்த ஆம்பளை இருக்கான்?
இங்கே பாருங்க, உங்கள் அண்ணனை எதிர்த்து யார் வேணாலும் நிற்கலாம். ஏன் நான் கூட நிற்பேன்.
நீயா?
ஆஹா, ஆடே அக்பர் கடையை தேடி வருதே, இது தேவையா? ஃபாஸ்டா பால் போட்டாலே அடி பின்னுவா, இதுல ஸ்பின் பாலை போட்டு வாங்கி கட்டிக்க போறாங்க.
திமிர் பிடிச்சவ இம்புட்டு நடந்து மாறவே இல்ல பாரு. ஏய், என்னடி இழிப்பு?
ஜோக் அடிச்சா சிரிக்க மாட்டாங்களா?
ஏன் உன்ன மாதிரி ஒருத்தர் எலெக்ஷன் நிற்கிறப்ப நாங்கள் போட்டி போடக்கூடாதா?
என் அண்ணனோட அறிவு என்ன, படிப்பென்ன? உனக்கும் அவருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது.
ஏங்க, காமராஜர் படிச்சாரா இல்லை எம்ஜிஆர் படிச்சாரா? அவங்கெல்லாம் சிறந்த தலைவர்னு பேர் வாங்கல.
அவங்க பள்ளிக்கூடம் போய் படிக்கல, வாழ்க்கைங்கிற பாடத்தை படிச்சாங்க. உன்னை அவங்களோட கம்பேர் பண்ணிக்காத. அவங்களுக்கு வசதி இல்ல, படிக்கல. நீ சோம்பேறி, முட்டாள். அதனால உனக்கு படிப்பு வரல.
ஏய், என்னடி விட்டா பேசிக்கிட்டே போற?
ஆமா, அப்படிதான் பேசுவேன். எலெக்ஷன்ல நிக்கிறதா இருந்தா தைரியம் வேணும், வேட்பு மனு தாக்கல் பண்ணணும், வேலை செய்யணும், யோசிக்கணும், பேசணும். சும்மா பொண்டாட்டி முன்னாடி நான் ஒருத்தன் நின்னா அவ்வளவுதான் அப்படின்னு சவடால் விடுறதுல என்ன இருக்கு?
நான் சவடால் இல்லைங்க, நான் நினைச்சேன்டா எலெக்ஷனில் நிற்பேன். நின்றா கண்டிப்பாக ஜெயிப்பேன்.
ஆனா நீ நினைக்க மாட்ட, அதானே?
ஏய் ஏய், எதுக்குடி என் பிள்ளைய அவமானப்படுத்துற மாதிரி சிரிக்கிற?
உங்க புள்ளைய நான் அவமானப்படுத்தல, அவரே அவர் அவமானப்படுத்திக்கிறாரு. நான் சிரிக்க மட்டும்தான் செய்யறேன்.
தாக்கு தாக்குன்னு தாக்குறாளே.
நான் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா?
சிச்சி, எலெக்ஷன்ல யார் வேணாலும் நிக்கலாம், ஜெயிக்கணும்ல.
வெற்றி தோல்வி எல்லாம் வீரனுக்கு சகஜம்.
ஏங்கா, எதுக்கு நம்மளுக்கு போய் தேவையில்லாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க சொன்னத நானும் ஒத்துக்கிறேன். வெற்றி தோல்வியெல்லாம் வீரனுக்கு சகஜம்தான். அந்த வெற்றியோ தோல்வியோ வரத்துக்கு தேர்தல்ல நிக்கணும். நான் ஆரம்பத்துல சொன்னதை மாத்திக்கிறேன். தேர்தல்ல நிக்கட்டும். அவரு நின்னுட்டாலே பெரிய ஆள் தான். எங்க அண்ணனோட போட்டி போடுறதுக்கு திராணி இருக்கான்னு கேளுங்க. என்ன முறைச்சு ஒன்னும் ஆக போறதில்ல. என் அண்ணனை முறைச்சிட்டு நிக்க முடியுமான்னு பாரு.
நான் தேர்தலில் நின்ட்டா
ம், அது போதும். நீ நிக்க மாட்டேன்னு தானே சொன்ன. நின்னுட்டா ஒத்துக்கிறேன், நீ ஒரு ஆம்பளைன்னு.
நின்று ஜெயிச்சிட்டா?
திரும்ப திரும்ப ஏன் காமெடி பண்ணிட்டு இருக்க?
சரிங்க, எம்பிட்டு வேணாலும் சரிங்க, ஜோக்காவே இருக்கட்டும். ஆனா எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு சரிங்க. நான் நின்று ஜெயிச்சிட்டா? சொல்லுங்க, நான் ஜெயிச்சிட்டா?
நீ என்ன சொல்றியோ அதை நான் கேக்குறேன். என்ன சொன்னாலும்.
ஐயா
சொல்லு சக்தி.
இந்த எலெக்ஷன்ல நான் நிற்கிறேன் ஐயா.
தாராளமா நில்லு.
உங்களுக்கு சம்மதம் தானேங்கய்யா?
சக்தி, ஆறுச்சாமி கெட்டவன், அவனை நாம ஜெயிக்க விடக்கூடாது. அவனை எதிர்த்து நிக்கிறதுக்கு திராணி உள்ள ஆளுங்க இந்த ஊர்ல வேற யாரும் கிடையாது. நம்ம ஒரு குடும்பத்தை விட்டா தேர்தல் அவனை எதிர்த்து நிக்கிறதுக்கு இந்த ஊர்ல வேற யாருக்கும் தெம்பு கிடையாது. எனக்கு வயசாகி போச்சு. உங்க அண்ணன் ஒரு கவர்மெண்ட் சர்வன். அப்புறம் இந்த வீட்டுல வேற யார் இருக்கா சொல்லு?
மாமா என்ன மறந்துட்டீங்களே?
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலப்பா. இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை? போ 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 போ. சக்தி, நீ ஜெயிக்கிறியோ தோக்குறியோ எலெக்ஷன்ல நில்லு.
ஐயா ஐயா, தோக்குறன்ற பேச்சுக்கு இடம் இல்லைங்கய்யா. நான் நிற்கிறேன், கண்டிப்பாக ஜெயிக்கிறேன்.
ஆமாண்டா சக்தி, நீ ஜெயிச்சு காட்டு. அவளை ஓட விட்டு துரத்தணும்.
நீங்கள் இது வரைக்கும் பார்த்த சக்தியே வேற, இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத சக்தி வேற. நான் நல்லவங்களுக்கு ரொம்ப நல்லவன், கெட்டவங்களுக்கு நான் ரொம்ப கெட்டவன்.
வசனம்லாம் நல்லாதான் இருக்கு, கேக்குறதுக்கு நல்லாதான் இருக்கு. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு எதுவும் பண்ணாது.
பார்த்துக்கிட்டே இருங்க. ஒன்னு நான் அடித்து ஓட விட்டு நான் ஜெயிச்சு காட்டலை, என் பேர் சக்தி இல்லை.
பாப்போம் பாப்போம்.
பார்க்கத்தானே போறீங்க. ஜெயிச்சுட்டு வந்து பேசுகிறேன். அப்போ உங்கள் முகத்தை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிறீங்கன்னு பார்க்குறேன். ஏங்க நம்ம என்னங்க பேசிக்கிட்டா? உங்கள் வம்புக்கு நான் வரல, என் வம்புக்கு நீங்கள் வரக்கூடாதுன்னு பேசிக்கிட்டா? எதுக்குங்க தேவையில்லாம என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க?
நான் அசிங்கப்படுத்தல, என்னோட கருத்தை நான் சொன்னேன்.
இல்லைங்க, உன்னை பற்றி சொன்னோன்னே உங்களுக்கு கோபம் காணாம இருக்குது.
வாய்க்கு வந்தபடி என்னை பேசி தள்ளிட்டீங்கல்ல.
வாய்க்கு வந்தபடி பேசினாலும் நான் ஒன்னும் பொய் சொல்லல.
இப்போ என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உனக்கு தான் பிரச்சனை. நீ குடிச்சிட்டு ஊரை சுத்துற ஆளு.
ஏங்க நான் குடிக்கிறத நிறுத்திட்டேனே.
இப்ப நிறுத்தினது இருக்கட்டும், ஆரம்பத்துல குடிச்சிட்டு ஊரை சுத்தின ஆள் தானே. உனக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் உங்கள் அண்ணன் வட்டிக்கு விடுற ஆள், கட்ட பஞ்சாயத்து பண்ணுற ஆள், அவர் மேலே 3 கொலை கேஸ் வேறு இருக்கு. அவரை விட நான் எந்த விதத்தில் நான் குறைஞ்சி போயிட்டேன்?
உனக்கு அரசியல் சரிப்பட்டு வராது.
அதே ஏன் சரி போயிட்டு வராதுன்னு கேட்குறேன். உங்கள் அண்ணனுக்கு சம்மா என்னாலையும் பணம் செலவு பண்ண முடியும். உங்கள் அண்ணன் பவரை காட்டினா நானும் பவரை காட்டுவேன். அவர் அடிதடியில் இறங்குனா நானும் அடிதடியில் இறங்குவேன். போட்டு பார்த்துடலாமா?
இதுதான் உன்னோட குவாலிஃபிகேஷனா? இதுதான் ஒரு தலைவரா ஆகுறதுக்கு தகுதின்னு நினைச்சிட்டு இருந்தனா? இத சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? சரி சொல்லு, நீ எதுக்காக தலைவர் ஆகணும்? எதுக்காக எம்எல்ஏ ஆகணும்? வெள்ளையும் சொல்லையுமா கார்ல சுத்திட்டு வரதுக்கா? இல்ல பாருடி உங்க அண்ணனை ஜெயிச்சிட்டேன்னு என்கிட்ட மார் தட்டி காட்டுறதுக்கா? ஊருக்குள்ள அம்புட்டு பேரும் உன்னை கையெடுத்து கும்பிடுவாங்க. நீ நினைச்சதெல்லாம் பண்ணலாம். அந்த அதிகாரத்துக்காகவா?
ஏன் இதெல்லாம் காரணமாக தெரியலையா? இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் ஆகக்கூடாதா?
திரும்பவும் தப்பா பேசுற. உன் முட்டாள்தனத்தை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. 4 பேருக்கு முதல்ல நல்லது செய்யணும், நல்லது நினைக்கணும், தப்ப நீ தட்டி கேட்கணும், கொடுமையை எதிர்த்து போராடணும். நான் தலைவன் நான் தலைவன்னு நம்ம சொல்லக்கூடாது, 4 பேர் நம்மளை பார்த்து சொல்லணும். தலைவனா ஆகணுமா வேணாமான்னு நீ முடிவு பண்ணக்கூடாது, மத்தவங்க முடிவு பண்ணணும். சின்னதா நம்ம செய்ய ஆரம்பிக்கிற நல்ல விஷயங்களை பெருசா பண்ணணும்னு நினைக்கிறப்போ நமக்கு பணம் தேவைப்படும், பவர் தேவைப்படும். அதுக்காக மட்டும்தான் நமக்கு ஒரு பதவி வேணும்னு நினைக்கணும். பதவிங்கிறது தலையில வச்சு அழகு பார்க்குற தங்க கிரீடம் இல்ல, ஒவ்வொரு நிமிஷமும் நம்மள உருட்டிட்டு இருக்கிற முள் நாற்காலி. அதிகாரம் எப்பவுமே தனியா வராது, அது கூட சேர்ந்து பொறுப்புகளையும் கூட்டிட்டு வரும். உனக்கு நிறைய அதிகாரம் கிடைக்குதுன்னா உனக்கு பொறுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். என் அண்ணன்லாம் ஒரு எக்ஸாம்பிளே கிடையாது. என் அண்ணனை பார்த்துட்டு அவரை மாதிரி ஒரு ஆளாகணும்னு நீ யோசிச்சேனா நீ ஜெயிச்சாலும் தோத்து போயிடுவ. 4 பேருக்கு நல்லது பண்ணணும்னு யோசி. உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஒரு பிரச்சனையை நீ அப்ரோச் பண்ணு. உன்கிட்ட தைரியத்துக்கு ஒன்றும் பஞ்சம் கிடையாது. பொறுமையா நிதானமா யோசி, அதுதான் நிஜமான வெற்றி.
அதுக்காக எதிரில் இருக்கிறவன் குறுக்கு வழியில போறப்போ நாமளும் அதே வழியில போகணும்னு அர்த்தம் இல்ல.
இப்போ என்னங்க அட்வைஸ் பண்ணுறீங்களா இல்லை அசிங்கப்படுத்துறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு தலைவன் ஆகிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. அந்த தகுதியை நீ வளர்த்துக்கவும் முடியாது. அப்படி நீ வளர்த்துப்பங்கிற நம்பிக்கையும் எனக்கு கிடையாது. அது மட்டும் இல்ல, என் அண்ணன் ஒரு பெரிய ராஜதந்திரி. அவரை எதிர்த்து இந்த தேர்தல்ல நீ ஜெயிக்க போறதே கிடையாது.
இங்கே பாருங்க, நீங்கள் இது வரைக்கும் பார்த்த சக்தியே வேற, இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத சக்தி வேற. நான் நல்லவங்களுக்கு ரொம்ப நல்லவன், கெட்டவங்களுக்கு நான் ரொம்ப கெட்டவன்.
<laughs> வசனம்லாம் நல்லாதான் இருக்கு, கேக்குறதுக்கு நல்லாதான் இருக்கு. எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு எதுவும் பண்ணாது.
பார்த்துக்கிட்டே இருங்க. உங்க ஒன்றை நான் அடித்து ஓட விட்டு நான் ஜெயிச்சு காட்டலை, என் பேர் சக்தி இல்லை.
<laughs> பாப்போம் பாப்போம்.
பார்க்கத்தானே போகிறீங்க. ஜெயிச்சுட்டு வந்து பேசுகிறேன். அப்போ உங்கள் முகத்தை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிறீங்கன்னு பார்க்குறேன்.
உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கு வேலை இருக்கு.
நீ நம்புறியா ஆண்டாள? நான் இதை பண்ணியிருப்பேன்னு நம்புறியா? என் கண்ணை பார்த்து பதில் சொல்லு. நீ அதை நம்புறியா? இப்படி ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருப்பேன்னு உனக்கு தோணுதா?
ஆமா, நீ தான் இந்த தப்பு பண்ண நீயே வந்து சொல்லுவ. ஏன் ஆண்டாள் நம்புறேன்னு நீயே கேள்வி கேட்ப. சரி, இப்ப சொல்லு, நான் பண்ணலன்னு சொல்லு, நான் நம்புறேன்டா. நிஜமா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எந்த கவலையும் இல்ல. சந்தர்ப்பம், சூழ்நிலை, சாட்சி, எனக்கு இது எதுவுமே தேவையில்லை. நீ சொல்லு, நான் இந்த தப்பு பண்ணலன்னு சொல்லு.
ஒரு நிமிஷம் ஆண்டாள, ஒரு நிமிஷம் நில்லு ஆண்டாள.
என்ன வேணும்?
உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
எனக்கு வேலை இருக்கு.
ஒரு நிமிஷம் என்கிட்ட நின்று பேச ஆண்டாள. இதை கேட்கறது எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சொல்லு, என்ன பேசணும்? ஒரு நிமிஷம் இல்ல, இன்னைக்கு பூரா நான் கேட்க தயார். சொல்லு, என்ன சொல்லணும்?
என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்ல? நீ எனக்கு எவ்வளோ முக்கியம்னு உனக்கு தெரியும்ல? நீ மேலேருந்து என்ன குதின்னு சொன்னால் கூட நான் ஏன்னு கேட்காம குதிப்பேன். அதில் உனக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
என்ன சொல்ல வர?
நீ நம்புறியா ஆண்டாள? நான் இதை பண்ணியிருப்பேன்னு நம்புறியா? என் கண்ணை பார்த்து பதில் சொல்லு. நீ அதை நம்புறியா?
இப்படி ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருப்பேன்னு உனக்கு தோணுதா?
என்ன புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கறதா நினைப்பா?
ஆண்டாளு,
இப்படி ஒரு முட்டாள்தனமான கேள்வி நீ கேட்கறதுல இருந்து தெரியல நீதான் தப்பு செஞ்சன்னு. நான் கும்பிடுற சாமியே வந்து அழகர் இப்படி ஒரு தப்பு பண்ணிருக்கான்னு சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன். என் அம்மா, என் அப்பா, என் உசுறு குசுரான அண்ணன், இவங்க எல்லாரையும் தூக்கி போட்டுட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்த இழப்பு எல்லாமே உன்னை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்காக தான் நான் சரின்னு சொல்லி ஏத்துக்கிட்டேன். உனக்கு நான் எவ்வளவு முக்கியம்னு சொல்றியோ அதே அளவுக்கு நீயும் எனக்கு முக்கியம். இந்த பழிய யார் வந்து உன் மேல சொல்லியிருந்தாலும் நம்பாம இருக்கிறது மட்டும் இல்ல, சொன்னவங்களை உயிரோடவே விட்டுருக்க மாட்டேன்.
அப்புறம் எப்படி ஆண்டாள் இதை நம்புன?
முட்டாள், நீ இந்த தப்பு பண்ணுன்னு சொன்னது வேற யாரும் இல்லடா, நீயே தானடா. இது யாரோ உன் மேல போட்ட பழி சொல் கிடையாது. நீ உண்மையை ஒத்துக்கிட்ட வாக்குமூலம். ஆமா, நீ தான் இந்த தப்பு பண்ண நீயே வந்து சொல்லுவ. ஏன் ஆண்டாள் நம்புறேன்னு நீயே கேள்வி கேட்ப. சரி, இப்ப சொல்லு, நான் பண்ணலன்னு சொல்லு, நான் நம்புறேன்டா. நிஜமா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எந்த கவலையும் இல்ல. சந்தர்ப்பம், சூழ்நிலை, சாட்சி, எனக்கு இது எதுவுமே தேவையில்லை. நீ சொல்லு, நான் இந்த தப்பு பண்ணலன்னு சொல்லு. கண்ணை மூடிட்டு கடைசி வரைக்கும் நம்புறேன். அதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்னாலும் நான் உன் பக்கத்துல நிக்கிறேன். நீ சொல்றா, நான் இந்த தப்பு பண்ணல, நீ சொல்லு. சொல்ல முடியுமா உன்னால? அது பொய்யா கூட இருக்கட்டும், சொல்லு. சொல்றா. நான் பண்ணிருப்பேன்னு நம்புறியான்னு கேட்டல, நான் நம்பல. நீ சொல்லு, நீயே சொல்லு, நான் நம்புறேன்.
அண்ணா, என்னடா பண்ற?
விடுறா விடுறா அழகரு, நான் உசுரோடவே இருக்க கூடாதுடா, சாகணும்டா, விடுறா.
விடு அண்ணா. நீயா உண்மை சொல்ற வரைக்கும் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு. உன்னையும் என்னையும் தவிர இந்த ரூம்ல நடந்தது யாருக்கும் தெரியாது. போதுமா?
அழகரு,
எனக்கு நீ முக்கியம் என்ன? எனக்கு உன்னை விட வேற எதுவும் முக்கியம் இல்லை.
அழகரு.
என்னடா வாயடிச்சு போய் நிக்கிற? சொல்ல முடியலையா?
ஆண்டாளு, என்னை நம்ப ஆண்டாளு.
ஏய், நான் தான் பண்ண, நான் தான் பண்ண நீ சொல்லுவ, ஆனா நீ பண்ணலன்னு நான் நம்பணும். என்னடா இது அநியாயமா இருக்கு?
என்னைக்கு நீ இதை பண்ணேன்னு சொன்னியோ அந்த நிமிஷம் உன் மேல வச்சிருந்த காதல் மரியாதை எல்லாத்தையுமே குழி தோண்டி புதைச்சிட்ட. உன் வாயால அந்த வார்த்தையை கேட்ட மறு நிமிஷம் ஆண்டாள் செத்துட்டா. இந்த உலகத்திலே பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம் தான். அப்பேற்பட்ட துரோகத்தை பண்ணிட்டு உசுரோட என்ன அறுத்து போட்டியடா. உன்னை பொறுத்த வரைக்கும் அது வெறும் வார்த்தை தான். ஆனா எனக்கு எரியுது. எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. கேவலம் ஒரு உடம்பு சுகத்துக்காக நான் உன் மேல வச்சிருந்த நம்பிக்கைய விலையா கொடுத்த பாரு. அதை விட அசிங்கம் உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. புருஷன் பொண்டாட்டி உறவுனா விளையாட்டு நினைச்சிட்டு இருக்கியா? நம்பிக்கை, ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க நம்பிக்கை. கட்டின தாலியிலயோ போட்டிருக்க மெட்டிலேயோ நெத்தியில வச்சிருக்க குங்குமத்திலயோ இருக்கிற உறவு இல்லடா. உறவுன்றது ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே போனதுக்கு அப்புறம் இது எல்லாமே வேஸ்ட். இதுக்கு மேல ஏதாவது பேச வேண்டியிருக்கா? கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நான் உன்னை மன்னிச்சிருவேனோ இல்ல மறந்துடுவேனோ அந்த தப்பு கணக்கு போட்டுறாத. உனக்கும் எனக்கும் நடுவுல எல்லாமே முடிஞ்சு போச்சு. என் கழுத்துல தொங்கிட்டு இருக்க தாலி ஒரு மாமனார் மருமகளுக்கு பரிசா கொடுத்தது. அந்த மரியாதைக்காக தான் இதை அறுத்து எறிய யோசிக்கிறேன். ஆனா மனசுல இதை நான் எப்போ வார்த்தை தூக்கி போட்டுட்டேன். எனக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சேன்னா என் முன்னாடி மூஞ்ச காட்டிட்டு வந்து நிக்காத. தயவு செஞ்சு எங்கேயாவது போய் தொலை. உன்னை பாக்குற ஒவ்வொரு நிமிஷமும் நரகத்துல இருக்கிற மாதிரி உணர்றேன்.
உன் மச்சான் இருக்கானே மச்சான், உன் ஆசை தங்கச்சி அள்ளிட்டு போனவன் 30 நாள்ல அவன் மோகம் கலைஞ்சிருச்சு. அடுத்த ஆள செட்டப் பண்ணிட்டான். பரிச்ச லீவ்ல அக்காவை பார்க்க வந்த அண்ணியோட தங்கச்சி கதையை முடிச்சிட்டான்.
இப்படி ஒரு அசிங்கத்தை பண்ணி என் தங்கச்சியோட வாழ்க்கையே குழி தோண்டி போச்சுடா.
மாமா, ஒரு நிமிஷம் சொல்றது கேளு மாமா.
ஏடா கேட்கறதுக்கு ஆளே நினைச்சாலும் வெண்ண ஒண்ணு கொல்லாம விட மாட்டேன். ஏடா பொறுக்கித்தனம் பண்ற, பொறுக்கித்தனம்.
மாமா
ஏடா ஆண்டாள் உசுறு அடிச்சு பேசி வேணாம். அதுக்கு துரோகம் பண்றதுக்கு எப்படியா மனசு வந்துச்சு? உலகத்துல துரோகி உயிரோடு இருக்க கூடாதா? ஒன்னா இன்னும் தொலைஞ்சடா.
வேணாம், விட்டுருண்ணே.